இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில எந்த பொண்ணும் இருந்திருக்க மாட்டா. யாருக்கும் இப்படி ஒரு நிலைமை வரவும் கூடாது. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு, ஐயோ உனக்கு உடம்பு முடியலன்னு தெரிஞ்சும் டாக்டர் கிட்ட காட்டுறதுக்கு வச்சிருந்த காசை எடுத்துட்டு போயிட்டானே. பெத்த புள்ளைய விட போத பெருசா போயிடுச்சே கடவுளே. என்ன பண்ணுவேன்? சுடர் சுடர் சுடர். நீ என்னை விட்டு போயிட்டியா சாமி? உன்னையும் கொன்னுட்டானே. ஐயோ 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 ஐயோ, உசுறு போச்சே போச்சே. மஞ்ச கயித்துல கிடந்த தாலி அடகு வச்ச எதுக்கு தெரியுமா? அதுவும் உனக்குத்தான். கொஞ்சம் நகருங்க சார். சார், இந்த பணத்துக்கு எவ்வளவு வருமோ எல்லாத்துலயும் ஒண்ணு கொடுத்துருங்க. மீதி இருந்த காசுல வீட்டை அலங்காரம் பண்றதுக்கான பொருளுங்களை வாங்கினேன். கூடவே விலை கூடுன ஒரு கவுனும் வாங்கினேன். குழிக்கு போறப்பவாவது என் சுடர் பிரகாசமா போகணும்ல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல புது வருஷம் பிறக்க போகுது. உலகமே அந்த சந்தோஷத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஆனா நான் மட்டும் வீட்டுல இருந்த எல்லா சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறேன். நடந்தது எதுக்கும் நீ மட்டும் காரணம் இல்ல, நீ மட்டும் குற்றவாளி இல்ல. உன்ன மாதிரி எத்தனையோ பேரை குடிக்க அடிமையாக்குற அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி. நம்ம குடும்பம் மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமாகி செதஞ்சு போயிருக்கு இந்த மண்ணுல. அரசாங்கம் பள்ளிக்கூடம் நடத்தலாம், ஆஸ்பத்திரி நடத்தலாம், ஆனா சாராய கடை நடத்துறது அநியாயம்னு சொல்ல ஆள் இல்லை இந்த நாட்டுல. இந்த மண்ணுல கூட்டம் கூட்டமா எத்தனை பொம்பளைங்க தாலி அறுத்துட்டு நிக்கிறாங்க. இத பத்தி யாருக்குமே கவலை இல்லை. இப்படி எதை பத்தியும் கவலைப்படாத நீ, இந்த சமூகம், உங்களை எல்லாத்தையும் இப்படியே வாழ வைக்கிற அரசாங்கம், உங்களுக்கு மத்தியில வாழறது உடம்பு பூரா மலத்தை பூசிக்கிட்டு நிக்கிற மாதிரி கேவலமா இருக்கு. நீங்க யாருமே திருந்த போறதில்ல. என் சுடரோட உயிரை நீயும் அரசாங்கமும் சேர்ந்து எடுத்துக்கிட்டீங்க. குடியிலிருந்து மீள முடியாத உனக்கும் உன்னை குடிகாரனா மாத்தின அரசாங்கத்திற்கும் என் பிள்ளையின் உயிரையும் எனது உயிரையும் புத்தாண்டு பரிசாக அளிக்கிறேன். இப்படிக்கு தமிழரசி.
தமிழே! ஐயோ ஐயோ ஐயோ
மாமா, உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நானும் என் பிள்ளையும் உன் காலில் வேணா விழுறோம் மாமா.
ஐயோ ஐயோ ஐயோ, யாருமே இல்லாம நானாவே ஆயிட்டேனே.
தயவு செஞ்சு குடிக்காத மாமா. குடி பழக்கத்தை விட்டுடு மாமா, விட்டுடு விட்டுடு.
ஐயோ ஐயோ, சுடர் சுடர் போச்சு, என் குடும்பமே நாசமா போச்சு.
கொடுமை நடந்துடுச்சே, கூடு அழிஞ்சிடுச்சே, முளைச்சு அரும்பு முன்னே மூச்சு நின்னுடுச்சே. ஏழை பொழப்புக்கு எழவுதான் திருநாளா. சதிகார சர்க்கார நீ சாராய கடமூடு, கண்மூடி தூங்காதே. இந்த நாடு சுடுகாடு, ஐயோ நம்ம நாடு சுடுகாடு.